கஞ்சா அடிக்கலைன்னா ஒரு மாதிரி மைண்டே ஓடாது. போதை போட்டு தான் அடுத்த வேலை. கஞ்சா அடித்தா வேற உலகத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சோர்வாக இருப்பேன்.
என் பேர் டயானா. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல்ல இருக்கோம். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணும் ஒரு பையனும். என் கணவர் கடல் தொழில் செய்தாங்க. என் பையன் பத்தொன்பது வயசில் கஞ்சாக்கு அடிமையாக இருந்தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சிட்டு இருந்தவன் அதுக்கப்புறம் நிறைய ஆரம்பிச்சு அப்புறம் மூணு வருஷம் கஞ்சாக்கு அடிமையாக இருந்தான்.
கஞ்சா அடிக்கலைன்னா ஒரு மாதிரி சாப்பாடு தின்ன மாட்டேன், மைண்டே ஓடாது. கஞ்சா கஞ்சா அப்படின்னா அதை தேடியே ஓடிட்டு இருப்பேன். வேற ஒன்றுமே நடக்காது. வேற ஏதாவது வேலை இருந்ததுன்னா அதை பார்க்க மாட்டேன். அதை தட்டி விட்டுட்டு போதை போட்டுட்டு தான் அடுத்த வேலை.
என் பையன் கஞ்சா அடிச்சிட்டு கையில் என்ன பொருள் கிடச்சுமோ அது ஒரு ஹெல்மெட்டை தூக்கி ஒரு தடவை எறிஞ்சு கையெல்லாம் ரொம்ப வீங்கி போயிருந்தது. வேற சாப்பாடை தூக்கி எறிஞ்சிருவான். அன்னைக்கு ஒரு சம்பவத்தில் பைசா கேட்ட கொடுக்கலன்னு சொல்லி கையில் கிடச்ச ஒரு பொருளை தூக்கி டிவியை உடைச்சிட்டான்.
பையன் வீட்டுக்கு நைட்டு வாரது ஒரு மணி ரெண்டு மணி ஆகும் சில நேரம். நம்ம இந்த திரு திருவிழா டைம்ல எல்லாம் சொல்லுவான், நான் அங்கே போட்டில் இந்த கச்சேரி பார்த்துட்டு தூங்கிட்டேன், எனக்கு காலையில் விடியால நாலு மணிக்கு வந்துடும். நம்ம உறக்கத்தில் கிடக்கும்போது அந்த பெல் அடிப்பான். அது திறக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி எதை பீடி ஸ்மெல் அடிக்கும். அப்போ நமக்கு மனசில் ஆகும், உன் வீட்டுக்கு வந்துச்சு நீ அப்படின்னு சொல்லி இதில் அந்த ஆள் வந்து படுத்துடுவான். படுத்தா இப்போ எழும்புவான் நாலு மணி அஞ்சு மணி ஆகும் சாயங்காலம். விடியால நாலு மணி படுத்தா அப்படியே கிடக்குவான். அப்படி எலும்பு சாப்பிடு அன்னங்கவே மாட்டான். அவனை யார் என்ன செஞ்சாலும் அப்படியே இதில் வந்து படுத்துடுவான்.
காலையில் எழும்புனா அதுதான் மைண்டில் ஓடும். சாப்பாடு கூட வேண்டாம், போதை தான், போதையை போட்டுட்டு தான் அடுத்த வேலை.
கையில் காசு இல்லைன்னா பயங்கர யுத்தம் நடக்கும் வீட்டில். என்ன கையில் கிடக்க தூக்கி எறிஞ்சிருவான். இது கண்டு பயந்தே நான் கொடுப்பேன். சித்திரலான்னு கூட நிறைய தடவை நான் யோசிச்சிருக்கேன்.
கஞ்சா அடிக்க காசு இல்லைன்னா வீட்டிலேருந்து நகையெல்லாம் எடுத்து விற்றுருவேன். விற்று கஞ்சா எடுத்து அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன்.
தர்சன் எப்போ பைக்கில் போனாலும் ரொம்ப ஸ்பீடாக போவான். அவனை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் நின்று அவனை பே கோபமாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக போவான்.
கஞ்சா அடித்தா வேறு உலகத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சோர்வாக இருப்பேன், எதுவுமே நடக்காது.
ஒரு நாள் அவங்க அம்மா ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க, அவனை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவன் வந்திருக்கான். கிட்ட கிட்ட வந்தோன்னா அவங்க கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துருக்காங்க. இவன் ஃபோனை வாங்கலை, என்கிட்ட பேசுறதுக்கு ஃபோனை வாங்கலை. அவன் வாங்காமல் அவங்கள வச்சு விட்டுட்டான். அடி அடிச்சு விட்டு அவங்க மூக்குலேருந்து ரத்தமாக சாடி ஃபுல்லாக ஒரே கிடந்து அழுக. மக அவங்க மக அழுதுட்டப்ப என்ன என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அம்மாவை அடிச்சிட்டான், அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க.
ஒரு நிமிஷம் எங்களுக்கு நிம்மதியே இருக்காது. எப்பவுமே இதயம் துக்கப்பட்டே இருக்கும்.
கஞ்சா அடிச்சுட்டு வீட்டில் வந்து போதையில் எதுவும் ஏதாவது கேட்டு கேட்டு தராமல் இருந்தேன்னா வீட்டில் டிவி உடச்சிருக்கேன், செல்லெல்லாம் உடச்சிருக்கேன், நிறைய பண்ணிருக்கேன். அப்படி
எங்க போறேன் எங்க வாரேன்னே சொல்ல மாட்டான். ஃபோன் அடிச்சா கூட எடுக்க மாட்டான். எங்க நிக்கானே உள்ளம் பத பதைக்கும். செல்ல கொடுக்கலன்னா என்ன அடிச்சிருவான். அதுக்கு பயந்தே நான் செல்ல கொடுத்துருவேன்.
செல்லு இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே ஓடாது. அது செல்லு இருந்தால் தான் ஏதாவது ஓடும். அந்த மாதிரி நானே எனக்கு நல்ல டென்ஷன் ஆயிரும். செல்லு இல்லைன்னா டென்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி நானே திருவலை ஏதாவது எடுத்து என் மேலே குத்தி நானே செத்து போகிறேன், எனக்கு செல்லு செல்லை தாங்க, இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்ன மிரட்டி இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன்.
எப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினாலாம் தேதி நாங்கள் நாலு மாவடி வந்திருந்தோம். அப்போ ஜாய்ஸ் அக்காவை பார்க்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஜாய்ஸ் ஆண்டி வந்து என்கிட்ட ஒன்றரை மணி நேரம் பேசினாங்க. என்கிட்ட இப்படிலாம் இருக்காதடா, கொஞ்சம் மனசு மாறு, உலகத்தை திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசினாங்க. ஏசை பற்றிலாம் கொஞ்சம் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் ஜாய்ஸ் அக்கா அவனுக்காக பாரப்பட்டு ஜெபிச்சாங்க.
அடுத்து எனக்கு பைபிள் புக்கெல்லாம் தந்து அனுப்பி விட்டாங்க.
வீட்டுக்கு வந்த அப்புறம் ஒரு மாற்றத்தை காண முடிஞ்சது. ஜெபத்துல எங்க கூட இருக்கவே மாட்டான். எங்க கூட ஜெபத்துல இருக்க ஆரம்பிச்சான். பைபிள் ரீட் பண்ண ஆரம்பிச்சான். அந்த பைபிளை எடுத்துட்டு என் பக்கத்துல இருந்து நிறைய வார்த்தைகள் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி என்னட்ட விளக்கி என்ன அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சான். அதை பார்க்கும்போது எங்க உள்ளத்துக்குள்ள ஒரு அளவில்லாத மகிழ்ச்சி.
இப்போ இல்லைன்னா கஞ்சா அடிக்கிறதே இல்லை. இது எப்படி அடிக்கணும்னு தோணுச்சுனாலே வந்து மேலே ஏசப்பா நம்மளை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசில் ஒரு எண்ணம். இன்னும் தப்பு செஞ்சானா பின்னெல்லாமே நல்லா மோசமாயிரும், அந்த மாதிரி எனக்கு யோசனை வந்துட்டு.
பைபிள் வாசிக்காம தூங்க மாட்டான். எட்டு மணிக்கு ஜெபம் பண்ணாம இருக்க மாட்டான்.
முன்னாடி முடியெல்லாம் வளர்த்தி ரொம்ப பார்க்க அவனை முகமே தெரியாது. ஆனால் இப்போ ஹேர் கட்டெல்லாம் பண்ணி அவனை ட்ரெஸ் எல்லாம் மாறி ரொம்ப இதாக இருக்கான். அன்னைக்கு நாங்கள் அவங்க வீட்டுக்கு வரும்போது நல்ல சவுண்டாக கேட்டது. யாருன்னு சொல்லி கேட்கும்போது தர்சன் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அப்போ கடவுள் இவ்வளோ மாற்றத்தை கொண்டு வந்தது, கடவுளுக்கு கோடி நன்றி தான்.
இப்போ நாங்கள் டெய்லி வந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை ஜெபம் பண்ணிட்டுருக்கோம் தேசத்துக்காக. அடுத்து வந்து என்னை போல் வாலிபர் வந்து ரட்சிக்கப்படணும், அந்த மாதிரி ஜெபம் பண்ணிட்டுருக்கோம். நான், என் தங்கச்சி, என் அக்கா.
என் பையனை கஞ்சா பழக்கத்திலிருந்து விடுதலையாக்கி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.